சார் உண்மையிலே வந்து சூப்பராக வண்டி. இதை பாருங்க, அட்டகாசமாக வண்டி, சூப்பராக சார் வண்டி, தெளிவாக தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக பாருங்க வண்டியை. விட்றாதீங்க. இது விலையை கேட்டனா ரொம்ப கம்மியான விலை தான். ஆனால் யார் எடுக்கணும் அவங்களுக்கு மட்டும் விலை சஸ்பென்ஸு. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பஸ் பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக டாடா சுமோ வந்துக்குது. டாடா சுமோ விட அவ்வளோ அருமையாக செம குவாலிட்டியாக வண்டி, விட்றாதீங்க. இது வந்து இப்போ விலையை கேட்டீங்கன்னாக்கா டுஸ்ட்டு, எப்படியா டுஸ்ட்டு விலை. யார் வந்து விலையை கேட்குறீங்களோ கம்மி ரேட்லேயே தரேன். இதான் விலை டுஸ்ட்டு. ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாரி இருக்கும். இது வரைக்கும் டிங்கிங் பெயிண்டிங் எந்த வேலையும் ஆகலாத. வெறும் 95,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. சாரி 85,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. 4 டயரு, சஸ்பென்ஸு, ஏசி எல்லாமே இருக்கும் சார். 10 பேர் போகிற வண்டி சார். சம மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா வாய் எல்லாத்தையும் போட்டு சம ஜம்முன்னு போகலாம் சார். அருமையான வண்டி. இது ஷாப் வீடியோவில் போட்டால் தனியாக போடுறது காலையிலேருந்து 10 பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க. யார் வந்தாலும் எடுத்துன்னு போங்க, விட்றாதீங்க. நாளைக்கு காலைல வந்தாலும் சரி, நாளைக்கு சாட்டர்டே சண்டே 2 நாளும் இருக்குது கடை. வாங்க, வேணும்னு எடுத்துன்னு போங்க சார். இன்றைக்கி பாருங்கள், போன 10ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் 103 வண்டி கொடுத்துருவோம் சார். நம்ம வாங்கின வேலையை சொல்லுவேன், விற்ற வேலையை சொல்லுவேன், சொல்ல புரியுங்களா? அதே மாதிரி எல்லாம் சோல்டு வீடியோ போடுவேன், விடாதீங்க. செம்மையாக போட்டு தர்ற பாரு சார். நம்மளால முடியாது, வராது, போகாது, தெரியாதுன்ற வார்த்தை கூட சார். நச்சுன்னு பாருங்க, இன்ஜின் இன்ட்ரிலாம் காட்டுற பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. 2005 7ல் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது வண்டி. ரெண்டே ஓனர், 2025 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் அல்பா. இன்ஜின் உள்ள இன்ட்ரிலாம் காட்டுற பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட் தான் சொல்லிட்டாங்க, சொல்கிறேன் பாருங்க. சூப்பராக உள்ள சீட் கவர், இன்ட்ரில், ஃபேனு கீனு எல்லாமே சார். உள்ள நல்லா காட்டு, அப்படியே இப்படி இந்த தூரத்து வந்து காட்டு. உள்ள புது சீட் கவரு, கீழே ஃப்ளவர் மேட்டு புதுசு, 4 டயரு, சஸ்பென்சரு, பாடி லைன் பாருங்க, உள்ள அருமையாக இருக்குது பாடி லைன்லாம். இது பாருங்க, மழை மழை மழைன்னு பாருங்க. எப்படியா மழை மழைன்னு ஜம்மா ஜம்மான்ற மாதிரி செம மழை மழை மழைக்குது. விட்டுறாதீங்க. அட்டகாசமாக வண்டி, நல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்குது வண்டி. இது பாருங்க, 10 பேர் போகிற வண்டி சார். இப்போ 2024 பேர் வண்டி ஓட்டுறதுக்கு நான் ஓட்டி தான் பார்த்தேன். கிட்டத்தட்ட 110 கிலோமீட்டர் ஓடினேன். தனியாக போடுனாங்க. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த ஒரு ஒரு வீடியோ பார்க்க சொல்ல லைக் போட்டால் மட்டும்தான் நிறைய பேர் வந்து வீடியோ பார்ப்பாங்க. சொல்ல சார், இந்த வண்டி யார் எடுத்துன்னு போகிறீங்களோ ஒரு ஆப்னேச்சர் தரேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எனக்கு வர வருமானத்தில் அன்பு இல்லத்துக்கு கொஞ்சம் செய்யலான்னு ஒரு ஆசை சார். இது அதனால் செய்ய போகிறேன். உங்கள் ஆதரவு என்றைக்குமே எனக்கு வேணும், விட்றாதீங்க. இந்த வண்டியில் கிடைக்கிற சின்ன லாபத்தில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வியாபாரம். அவங்க ஏதோ கொடுப்பாங்க, நீங்களும் ஏதோ கொடுப்பீங்க. அது மொத்தமாக செய்து என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, மொத்தமாக செய்து அன்பு இல்லத்துக்கு செய்யலான்னு ஒரு ஆசை, செய்ய போகிறேன். பாருங்கள், விட்டுறாதீங்க. உள்ள இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இனிமேல் எல்லாமே பர்ஃபெக்டாக காட்ட போகிறேன் எல்லாமே. இங்க பாருங்க, மின்னல் மின்னல் சார் உண்மையிலே. இந்த புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாது சார். வரல கண்ணாடி கண்ணாடி பாரு சார், இது பாரு சார், கிட்ட காட்டுப்பா. அவ்வளோ அருமையாக பூ மாதிரி சார் வண்டியே. இவ்வளோ கிலோமீட்டருக்கு ஏசிலாம் சும்மா சில்லு சார் வண்டி.
ஆயில் அடிக்கிற கதையே இல்லை.
இனிமே ஆயில் அடிக்கிற கதையே வேணாம் சார். இனிமே ஆயில் அடிக்கிற கதையே வேணாம். இனிமே எல்லா கதையும் நீ முடிக்கிற. இனிமே நான் என்னன்றா, கோடி கோடியா லட்ச லட்சமா கொடுத்து பணத்தை கட்டி கொட்டி கொட்டி ஏமாந்துடாதீங்க. சும்மா பெயிண்ட் அடிச்சு கிளீர் அடிச்சுலாம் இனிமே ஆயில் அடிக்குது அடிக்கிற கதையே வேணாம் சார். எப்படியா கறி குழம்புல எலும்பு உன் கதையே வேணாம் கிளம்பு. எப்படியா கறி குழம்புல எலும்பு உன் கதையே வேணாம் கிளம்பு. இனிமே வந்து இந்த ஆயில் அடிக்குது புகை அடிக்குது இதெல்லாம் வேணாம். ஒரு வண்டி எடு சார், 3 கிலோமீட்டர் ஓட்டு சார், அப்புறம் தூக்கி பாரு சார். இனிமே வந்து இந்த ஆயில் அடிக்குது அது பத்துறாக்கா இது அடிக்குதுலாம் வேணே வேணாம் சார். எந்த வண்டியா எனக்கு கேளு நான் தரேன். ஆனால் விலை கம்மியாக எடுக்கணும் சார். கம்மியாக கொடு சார், வண்டி வேலையா கம்மியாக கொடு சார். இன்னைக்கு நான் 103 வண்டி விற்றேன் சார் போன மாதம். என்ன சார் உங்களுக்கு சம்பாதிச்சு நான் குத்துற போகிறேன் சார்? ஒன்றும் கிடையாது சார். ஆண்டவன் ஏதோ குத்தா நீங்கள் ஏதோ குடுறீங்க, அவ்வளோதான். அண்ணா தெரியல, வாங்கின வேலையை சொல்லணும், வித்த வேலையை சொல்ல யாருன்னா சொல்ல சொல்ல போல யாருனாலும் சொல்ல முடியாது. சரவணன் எனக்கு கெத்து சார். எப்படியா கெத்து கெத்தா சொல்லலாம், கெத்தா வியாபாரம் பண்ணு சார். நாங்கள் தான் போடுறேன், வேணா விடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வண்டி மட்டும் விட்டுறாதீங்க. கறி குழம்புல எலும்பு கதே வேணா கிளம்பு. அது மாதிரி இந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, சிக்கு அடிக்குதுலாம் பார்க்கவே பார்க்காதீங்க. வண்டி ஒரு 5 கிலோமீட்டர் ஓட்டிப்பாரு, ஓட்டி பார்த்துட்டு வண்டி எத்துப்பாரு. நீங்க வர்றீங்க, இந்த சரவணனை தர்றீங்க. டீசல் பெட்ரோல் அட்டகாசமா வண்டி விட்டுறாதீங்க. செம வண்டியை இப்படி வேலையை கேட்டா டுஸ்ட். எப்படியா டுஸ்ட் டுஸ்ட் வேலை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தயவுசெய்து சொல்றேன் பாருங்க, எல்லாரும் ஒரு ஒரு பேர் வீடியோ பாக்குறீங்க, எல்லாரும் லைக் பண்ணா மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோல மட்டும் இந்த வண்டிக்கு மட்டும் என்ன படி தெரியாது, கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் லைக் வரணும் சார். இன்னும் கரெக்டாக ஒரு நாள் 1000 பேர் லைக் பண்ணீங்கன்னா நான் வந்து தனியாக ஒரு ஆப்ஷன் எல்லாம் தரப்போறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுங்க சார். வணக்கம் சார்.